Hi friends, welcome to S H Samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கு உங்களுக்கு வெங்காய பூவில் ஒரு ரெசிபி செய்து காட்ட போகிறேன். இது வந்து எண்ணெய் போட போகிறேன் நுரைப்பா. இதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு முதல்ல வெங்காய பூவை வந்து வடிவாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இருக்கிற அடிப்பக்கம் இதெல்லாம் வடிவாக கட் பண்ணி எடுத்துட்டு விருப்பமெண்டா பூவும் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா பூவை கழிக்கிறண்டா கழிக்கலாம். இப்போ அதை வடிவாக முழுசாகவே கழுவணும். கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்கணும். அடுப்பில் சட்டியை வச்சு சட்டி சூடாயினதுக்கு பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறேன். பெருஞ்சீரகம் பொரிஞ்சதுக்கு பிறகு ஏழு எட்டு சின்ன வெங்காயத்தை ரவுண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். ஆல்ரெடி வெங்காய பூவில் வந்து வர செய்து ஆட் பண்ணியிருக்கிறேன். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்க. வெங்காயம் இந்தளவு வதங்கினது பிறகு க்ரஷ் சில்லி ஆட் பண்ணுறேன். இது வந்து செத்தல் மிளகாயை நறுவல் துருவலாக அரைச்சது தான். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் இன்றைக்கு வந்து வெங்காய பூ வந்து எண்ணெய் போட போகிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். ஒரு ஸ்மால் சைஸ் தக்காளி பழத்தையும் சின்ன நான் கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணுறேன். தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வதங்கட்டும். வெங்காய பூவுக்கு வந்து நாங்கள் வந்து மாசி போட்டு அல்லது இறால் போட்டு வரையும் வைக்கலாம். அதே மாதிரி இப்போ நான் எண்ணெய் போடுற இந்த ரெசிபிக்கும் வந்து மாசி போட்டு செய்தால் நல்லா இருக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துட்டு இதை நாங்கள் வர வைக்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் சின்ன நான் வெட்டணும். எண்ணெய் போடுறபடியாக கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டியிருக்கிறேன். இப்போ இதை இதில் ஆட் பண்ணுவேன். இதை நல்லா வடிவாக கழுவி எடுக்கணும். சில நேரங்கள்லாம் மண்ணுகள் இருக்கும், வடிவாக பார்த்து க்ளீன் பண்ணி எடுக்கணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுப்பேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணுறேன். தண்ணி எதுவுமே விட தேவையில்லை. இதுலேயே அதை வதங்கி நல்லா வடிவாக சுருண்டு வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். நான் மரக்கறியாக செய்கிற வடிவாக மாசி எதுவுமே போட இல்லை. மச்சமாக செய்கிறதா இருந்தால் மாசி அல்லது இறால் கருவாடு இறால் இருந்தால் போட்டு செய்யுங்க, நல்ல ருசியாக இருக்கும். சாண்ட்விச்சுக்கு உள்ளே வச்சு சாப்பிடலாம், ரைஸோடு சாப்பிடலாம், புட்டோட வச்சு சாப்பிடலாம், சப்பாத்தியோட வச்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இப்போ கொஞ்சம் வதங்கட்டேன்.
இடைக்கிட மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த தண்ணியுமே ஆட் பண்ணையில் அந்த வெங்காயப்பூவில் உள்ள தண்ணியே வதங்கி தண்ணி விட்டு அதிலேயே வதங்கி வருது. வெங்காயப்பூவில் உள்ள தண்ணியிலே வதக்கி எடுக்கணும். தண்ணி விட்டிங்கன்னு சொன்னால் வெங்காய பூ வந்து சொத சொதண்டு ஆயிரும். எண்ணெய் போடுற கறிக்கு வந்து தண்ணி விடக்கூடாது. அப்போ தான் எண்ணெய் போட்ட வெங்காயத்தால் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயப்பூ வந்து நல்லா வதங்கி வந்துட்டு இனி இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். நீங்கள் மாசிறால் போடுறோன்னா வெங்காயம் வதங்குற நேரம் போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வெங்காய பூவை வெங்காய பூ தாளை ஆட் பண்ணணும். கடைசியாக இதுக்கு ஒரு துண்டு தேசிக்காய் புளி ஆட் பண்ணுங்கள், உங்களோட புளிக்கு சுவைக்கேற்ற மாதிரி. நீங்கள் லாஸ்ட்டாக தேசி புளி ஆட் பண்ணினீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். சுவையான வெங்காயப்பூ எண்ணெய் கறி வந்து ரெடி. இதை வந்து வதக்கலன்னு சொல்லலாம். நாங்கள் வந்து கூடுதலாக எண்ணெய் போடுறோன்னு சொல்கிறது இப்படி செய்கிறத. வெங்காயப்பூ கிடைக்கிற நாளையில் ஒரு முறை இப்படி செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருந்தாண்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.